ஸோ பிக் பாஸ் சண்டே எபிசோடில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குறிப்பாக அதில் ஒரு 5 விஷயங்கள் நடக்க போகுது, அதை தான் ஃபுல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ஊச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். மறக்காமல் லைக்கை பார்த்துட்டு வீடியோ போடுங்க மக்களே. ஓகே, ஸோ சண்டே எபிசோடு ஆரம்பிக்கும் போது தடாலடியாக தான் ஆரம்பிக்க போது, அதிரடியோடு ஆரம்பிக்க போகிறாங்கன்றது தான் நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கேப்டன் ரஞ்சித்துக்கு கிழி கிழி அப்படின்றது தான் தகவல் மக்களே. ஸோ கேப்டன் ரஞ்சித்து கேப்டன்ஷிப்பை ஏன் பண்ணார், அவர் கேப்டனாக இருந்தாரா இல்லை ரஞ்சித்தா இருந்தாரான்ற பல கேள்விகள் நமக்கே இருக்கும். அவர் என்னையா பண்ணார் இந்த வாரம்ன்றது ஒரு நல்ல விஷயங்கள் எதனா சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுமே சொல்ல. அவர் இப்போ கேப்டனாக இருந்த ரஞ்சித்துக்கும் நார்மலாக இருக்கிற ரஞ்சித்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை. என்ன நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போச்சு, அதே நார்மல் ரஞ்சித்தா இருந்தால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருந்திருக்காது. அந்த ஒரு அட்வான்டேஜை மட்டும் நல்லா யூஸ் பண்ணிருக்காருங்க, வேற மாதிரி யூஸ் பண்ணிருக்காரு. அவர் மட்டும் இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கலைன்னா இந்த வாரம் தர்ஷிகாவை உள்ள வச்சுட்டு ரஞ்சித் சார் போயிட்டு வரட்டுமா டாட்டான்ற மாதிரி ரஞ்சித்தை வெளியே அமைச்சிருப்பாங்க. பட் அவர் நேரம் அவர் கேப்டன்சி ஆகிட்டு ஒன்றுமே பண்ணல மக்களே. கேப்டன்சியில் அவர் ஒன்றுமே பண்ணல, வேண்டா வெறுப்பாக தான் கேப்டன்சி இருந்தார். அவர் அட்வான்டேஜ் யூஸ் பண்ணது நாமினேஷன் ஃப்ரீ பாஸை மட்டுமே தவிர்த்து கேப்டன்சி அவர் பண்ணுறதுக்கும் விருப்பம் இல்லை, ஆர்வமும் இல்லை. எதனா ஒன்று வந்து கேட்டால் கூட பதில் கூட உருப்படியாக இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் கோவம் மட்டும் அடிக்கடி அங்கங்கே வருது. கேப்டனுக்கான தகுதியாக இது அப்படின்றத எனக்கு கேட்க தோணுச்சு. ஸோ எபிசோடு ஆரம்பிக்கும் போது ரஞ்சித்தோட ரோஸ்டோட தான் ஆரம்பிக்க போது, நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றது தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது, சௌந்தர்யாவோட விஷயம் என்னாச்சு, சௌந்தர்யாவுக்கு என்னதான் நடக்கிறது அப்படின்ற மாதிரி பல தகவல்கள்லாம் இருக்குதுல்ல. அதில் வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லோ கோடோ அந்த மாதிரி தகவல்லாம் நடக்கலைன்னு நான் நினைக்கிறேன். மேபி சின்ன அட்வைஸ், அதில் 4 பேரோட பிரச்சனை இருக்குல்ல, ராணவ், சௌந்தர்யா, அன்ஷிதா மற்றும் பார்த்தீங்கன்னா மஞ்சுரி, அந்த ஒரு டாபிக் டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு. அதில் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்குற அளவுக்குலாம் இருக்காது. மேபி ஒரு மைல்டு அட்வைஸ் இதெல்லாம் பண்ணியிருக்க வேண்டான்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அதில் 4 பேர் மேலேயும் தப்பு இருக்குது. தப்பு யாராவது ஒருத்தர் மேலே இருந்தால் நீங்கள் சொல்லலாம், 4 பேர் மேலேயும் மாற்றி மாற்றி தப்பு இருக்கும்போது அதை என்ன பண்ண முடியும்? அது ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, அது என்னன்றது தெரில. பட் இந்த ஒரு டாபிக் அதில் டிஸ்கஷனில் வந்திருக்கு, பேசு பொருளாக மாறி இருக்கு அப்படின்றது தான் ஒரு பாயிண்ட்டு. ஓகே, அது என்னன்றது தெரில மக்களே, ஆனால் கன்வே பண்ணிடுறேன். அது மட்டும் நடந்திருக்கு அப்படின்றது வேணால் சஸ்பென்ஸாக சொல்ல முடியும், என்ன ஆச்சுன்றதுலாம் நமக்கு தெரியாது. ஓகே, இது ரெண்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ்ல ஒரு விஷயம் நடக்கும். அது கமல் சார் பல சீசனில் பண்ணியிருக்காரு. இந்த சீசனில் வந்து 10 வாரம் கடந்தாச்சு, கிட்டத்தட்ட 70 நாட்களை தாண்டி வந்தாச்சு. இன்னும் ஒரு 5 வாரங்கள், 35 நாளில் ஃபினாலே நெருங்க போகிறோம். யார் டைட்டில் வின்னர், இவங்களா இருப்பாங்க அவங்களா இருப்பாங்கன்ற மாதிரி பல கேள்விகள் இருக்கும்ல. அதே கேள்விகளை தான் விஜய் சேதுபதி எபிசோடில் கேட்கிறார் அப்படின்றதான் தகவல். அதுவும் வந்து நார்மலாக கிடையாது, எல்லாரையும் தனித்தனியாக வந்து 1-to-1 conversation. Vijay Sethupathi இந்த பக்கம்னா இந்த பக்கம் ஒரு கண்டஸ்டன்ஸ், ரெண்டு பேரும் 1-to-1 கான்வர்சேஷனாக நடக்கும். அதில் விஜய் சேதுபதி அட்வைஸ் சொல்கிறாரா என்ன பண்ணுறாருன்னு தெரில. அதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் போக போகுது அப்படின்றதான் தகவல். கன்ஃபெஷன் ரூமில் இருக்குல்ல, கன்ஃபெஷன் ரூமில் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் வந்து இந்த 10 நாளாக நீங்கள் எப்படி விளையாடி இருக்கீங்க, நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் இந்த கேமில் அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்ற மாதிரி சில விஷயங்களும், ஸோ விஜய் சேதுபதி விசஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன், ஒரு எலாபரேஷனாக போக போகுது அப்படின்றதான் பாயிண்ட்டு. 14 கண்டஸ்டன்ஸ் கிட்டே அந்த டிஸ்கஷன் போக போகுது. இதுதான் நாளைக்கு மெயின் செக்மெண்ட்டாக எபிசோட்லேயே அதிக மணி நேரம் செஞ்சு செக்மெண்ட்டாக, ஸோ நிறைய டைம் எடுக்க போகிறது நாளைக்கு இதுதான். ஓகே, இது மாதிரி நடக்க போகுது. அதுக்கப்புறம் முத்துக்குமார் மற்றும் அருணோட பிரச்சனை பேசு பொருளாச்சுன்னா அதெல்லாம் வருதா வரலையான்னு எனக்கு தெரில, அதெல்லாம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா நேற்றே அட்ரஸ் பண்ணிட்டாங்க, மேபி அது டாஸ்கில் நடந்தது, அது ரெண்டு பேர் டிபேட்டில் நடந்தது, எதனா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும்னு நடந்ததுக்காக தானே இருக்குது. ஸோ அதனால் பெருசாக வரல. அந்த டாஸ்கிலே அந்த வேறு இது சௌந்தர்யாவோட பிரச்சனை மட்டும் தான் வந்திருக்கே தவிர்த்து வேறு எதுவுமே பெருசாக டிஸ்கஷன் பண்ணல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேவிங் ஆர்டர் எந்த ரீதியில் நடந்திருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1 by 1 தான் சேவிங் ஆர்டர் நடந்திருக்கு. ரெண்டு ரெண்டு பேராக சேவ் பண்ணிட்டு இருந்தாங்களே, இல்லை ஒவ்வொருத்தராக சேவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் கரெக்டாக வந்து ஹாட் சீட்டில் ரெண்டு பேர் பயங்கரமான ரெண்டு நபர்களை உட்கார வச்சு சம்பவத்தை பண்ணி வெளியே அமைச்சிருக்காங்கன்றது பார்க்க முடியுது. ஸோ யார் யார் எந்த ஆர்டரில் சேவ் பண்ணப்பட்டாங்க அப்படின்றது ஒரு தனி வீடியோவில் வரும். ஓகே, அதை இங்கே சொல்ல முடியாது. ஃபைனலி பிக் பாஸ் வீட்டை விட்டு தர்ஷிகா எலிமினேட் ஆனார் அப்படின்றது தான் தகவல். அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை எலிமினேட் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக விஜய் விஷால் வந்து ரொம்பவே வருத்தம் அடைஞ்சிருப்பார். ஏன்னா தர்ஷிகா வந்து அவர் மேலே பாசத்தை கொட்டி தீர்த்துக்கிட்டே இருந்தாங்க. பட் விஜய் விஷால் இங்கே செல்ல முடியாது, இங்கே பண்ண முடியாதுன்றதுல அவர் ஒரு பக்கம் இருந்தார். ஸோ கண்டிப்பாக யாரா நம்ம க்ளோஸாக இருந்தவங்க யார் வெளியே போனாலுமே நமக்கு வருத்தம் ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த ஃபீலிங்ஸும் வருத்தம் நாளைக்கு எபிசோடில் நம்ம கண்டு மகிழலாம் அப்படின்றதான் எதிர்பார்க்கப்படுகிறது மக்களே. ஸோ இந்த 5 செக்மெண்ட் தான். நம்பர் 1 என்னன்னா கேப்டன்சி வருவோ வருவல் கிழி கிழின்னு கிழிக்க போகிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, இது 2. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா 1-to-1 debate, confession ரூமில் கூப்பிட்டு இவரோட எக்ஸ்பீரியன்ஸ், இவர் சில இன்புட்ஸ்லாம் கொடுப்பாரு, இது ஒன்று நடக்கும்போது 3. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா சேவிங் ஆர்டர் 1 by 1 தான் சேவிங் ஆர்டர் நடக்குதுன்றது நாலாவது விஷயம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தர்ஷிகா எலிமினேஷன் அப்படின்றது தான். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் அருண் பிரேக் டவுன் ஆகி பல விஷயங்கள் பேசினதா தகவல் வருது. அது விஜய் விஷால் கிட்ட. ஏன்னா அதை இவ்வளோ அடி அடித்தா தாங்கணும் இல்லையா, அதனுடைய வெளிப்பாடாக பல விஷயங்கள் நடந்திருக்கு. இதுதான் மக்களை சண்டே எபிசோடில் நடக்க போகிற நிகழ்வுகள். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.